இது விளம்பரமல்ல. பிறவாமை என்னும் முகவரி தேடி அலையும் ஆத்மாக்களுக்கு இந்த A K media news Tamil ஆன்மீக தொலைக்காட்சி ஒரு விலாசம்.
ஆயிரம் வருடம் பழமையான பாடி சிவன் கோவிலில் முதல் முறையாக நவராத்திரிக்காக வைக்கப்பட்ட கொலு சக்தியம்மன் ஒன்பது நாள் போர் புரிந்து மகிஷாசுரனை வீழ்த்தியதை பத்தாம் நாளில் விஜயதசமியாக நாடு முழுவதும் நவராத்திரியாக அனுசரிக்கப்பட்டு வருகிறது. நவராத்திரியில் ஒன்பது நாளும் அம்மனை வழிபடுவதின் அடையாளமாக தங்கள் இல்லங்களில் கோவில்களிலும் கொலு வைத்து பத்தாவது நாள் விஜயதசமியாக கொண்டாடி வருகின்றனர். அந்த வகையில் சிவாலயங்களில் ஒன்றான பிரசித்தி பெற்ற பாடி திருவல்லீஸ்வரர் சிவன் கோவில் முதன்முறையாக நவராத்திரிக்காக கொலு வைத்து ஒன்பது நாளும் சிறப்பு நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டு உள்ளது. நவராத்திரிக்காக கோவிலில் வைக்கப்பட்டுள்ள கொலுவில் தசாவதாரம், அஷ்டலட்சுமிகள், திருக்கல்யாணம், ஆண்டாள் பெருமாள், சிவன் பார்வதி, விஷ்ணு, காளி அவதாரம், பண்டைய காலங்களில் நாம் பின்பற்றிய நடைமுறைகள், உணவு வகைகள் ஆகியவை கொலுவாக காட்சியில் வைக்கப்பட்டிருந்தது. பொதுமக்கள் ஆர்வத்துடன் கண்டுகளித்தும் தங்களது செல்போன்களில் படம் எடுத்தும் சென்றனர். நவராத்திரியின் முதல் நாளான இன்று பவானி நாட்டியாலயா குழுவினர் தங்களது பரதநாட்டிய நிகழ்ச்சியை அரங்கேற்றினர். நடைபெற்ற பரதநாட்டிய நிகழ்ச்சியை பொதுமக்கள் ஆர்வத்துடன் கண்டுகளித்தனர். நிகழ்ச்சியில் பங்கேற்றவர்களுக்கு அறங்காவலர் குழு தலைவர் வானவில் விஜய் சான்றிதழ்களையும் நினைவு பரிசையும் வழங்கினார். பாடியிலிருந்து செய்தியாளர் Avadi Rajan.
A K media news Tamil. Hi viewers, தொடர்ந்து இது போல ஆன்மீக செய்திகளை பார்க்க கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க.
அனைவருக்கும் எங்களுடைய வணக்கங்கள். பாடி திருவல்லீஸ்வரர் ஆலயத்துல முதல் முறையா கொலு வச்சிருக்காங்க. இந்த கொலு நிகழ்ச்சியில பங்கேற்று ஸ்ரீ பவானி நாட்டியாலய மாணவிகள் இன்னைக்கு நடனம் புரிஞ்சாங்க. எல்லாரும் ரொம்ப சிறப்பா ஆடினாங்க. இந்த வாய்ப்பு கொடுத்த கோவில் நிர்வாகத்திற்கு எங்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவி- தெரிவித்துக் கொள்கிறோம். நவராத்திரி என்பது பத்து நாள் கொண்டாடுறது. முதல் மூணு நாள் அஹ், லக்ஷ்மியும், அடுத்த மூணு நாள் ம- துர்கையும், அடுத்த கடைசி மூன்று நாட்கள் சரஸ்வதியும், பத்தாவது நாள் மகிஷ மகிஷாசுர மர்தினியா அவதரித்து மகிஷனை வதம் பண்றது நவராத்திரி. இந்த நவராத்திரி நாள்ல எங்களுக்கு முதல் முறையா கொடுத்ததுக்கு எங்களுக்கு மிக்க மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.